அரசியல் அதை தவிர எதுவுமே தெரியாது. நாங்க கூட ஏறக்குறைய 40 ஆண்டுகளுக்கு மேல பொது வாழ்க்கையில இருக்கோம். பொது வாழ்க்கையில இருக்கும்போது நாங்க யாரையும் விருப்ப அரசியல் தாக்கி எந்த சமூகத்தையும் எந்த சாதியையும் எந்த மதத்தையும் தனிநபரை தாக்குவது கிடையாது. என்ன குறை நிறைகளை பேசுவோம், எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று பேசுவோம். ஆனால் இவர்கள் உடைய பாரம்பரியம், சித்தாந்தம் தனிநபர் தாக்குதல், அடுத்தது ஆளை வச்சு தாக்குவாங்க. இப்ப இது ஆரம்பம் தானே, அடுத்தது ஆளை வச்சு தாக்குவாங்க. இதெல்லாம் உத்தரப்பிரதேசத்துல, ராஜஸ்தான்ல, மத்திய பிரதேசத்துல, வட மாநிலங்கள் இருந்த இந்த சித்தாந்தம் தமிழ்நாட்டில் ஒரு சிலரால் கட்டவிழ்த்து விட முயற்சி நடக்கிறது. அந்த முயற்சி ஒருபோது பலிக்காது. இல்ல, மறைந்த தலைவர்கள் ஒரு ஒரு தலைவரும் அவர்களால் முடிந்ததை தமிழ்நாட்டிற்கு கொடையாக அளித்திருக்கிறார்கள். அது எந்த மாற்று கருத்து இருக்க முடியாது. இப்ப அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்கன்னா அவங்க தான் சைக்கிள் கொடுத்தாங்க, அதை மறக்க முடியுமா? நல்ல திட்டங்கள். அதை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும் அதை மேலெடுத்துட்டு போறாங்க. முத்தமிழறிஞர் கலைஞர் இன்றைக்கு கிராமங்களில சிமெண்ட் சாலையாகட்டும், குடியிருப்புகளாகட்டும், இந்தியாவில முதல் முதல் குடிசை மாற்று வாரியம், குடிசைகளில் இருப்பவர்களை மேலே கொண்டு வர வேண்டும் என்ற அடுக்குமாடி குடியிருப்பு, பல திட்டங்கள். கை ரிக்ஷா என்று இருந்தது, பல்லக்கு என்று சொல்லுவார்கள். கம்யூனிஸ்ட் ஆளும் மாநிலங்களிலே அந்த பல்லக்கை ஒழிக்க முடியவில்லை. முதல் முதலில் இந்தியாவில யாரும் ஒரு தனி மனிதனை உட்கார வைத்து, தனி மனிதனை உட்கார வைத்து தனி மனிதன் இழுக்கக்கூடாது, சைக்கிள் ரிக்ஷா கொண்டு வர வேண்டும் என்று அதை ஒழித்தவர். இப்படி ஏராளமான பொன்னெழுத்துக்களால் எழுதக்கூடிய திட்டங்களை கொண்டு வந்தவர். பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் என்றால் மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட தலைவர்களை அவர்கள் காலமாகிய பிறகு கொச்சைப்படுத்துவது, கேவலப்படுத்துவது, அருவருப்பான அரசியல் செய்வதை தவிர்க்க வேண்டும். இப்ப நீங்க ஏற்கனவே நாங்க சொல்லியிருக்கோம், கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்க. இதுல என்னன்னா மனித உரிமைகள், நானும் மனித உரிமைக்காக பேசுறவன் தான், இன்னைக்கும் பேசிட்டு இருக்கேன், எப்பவுமே பேசுவேன். ஒரு சமூக விரோதி இங்க இருக்கிற யாரோ ஒரு தனிநபரை மிரட்டுறான், ஆயுதம் வச்சு தாக்குறான் அப்படின்னா நீதிமன்றத்துல கொண்டு போய் நிறுத்துறாங்க. பெயிலபிளா இருந்தா பெயிலபிள வெளியே வராது, நான் பெயிலபிளா இருந்தா நான் பெயிலபிள் உள்ள போயிட்டு உடனே வெளியே வராது. அவருடைய திங்கிங் என்ன இருக்குன்னா, போனா வெளியே வந்துடலாம், குற்றங்கள் தொடர்ந்து செய்யலாம். அதை தான் சொல்றேன், அவங்க லாங்குவேஜ் என்னவோ அந்த லாங்குவேஜ்ல இவங்க நடவடிக்கை.
கட்சி. இப்ப பாருங்க, நாங்க ஒண்ணுமே செய்யல. ஒரு 10 நாளா அண்ணாமலை பேசுறார், காங்கிரஸ் கட்சி வைப்ரண்ட் ஆயிடுச்சு. நாங்க யாரை பத்தி எதனா பேசணுமா? நாங்க அரசியல் பேசுறோம், உண்மையை பேசுறோம், நேர்மையா பேசுறோம். அவர் ஒரு தனிநபர் தாக்குதல் பண்ணாரு. காங்கிரஸ் கட்சிக்காரங்கெல்லாம் இந்த தேச விடுதலைக்காக போராடினவங்க. தமிழ்நாட்டுல இருக்க காங்கிரஸ் கட்சியுடைய தோழர்கள், தலைவர்கள், கேடர்கள் எல்லாமே அவங்க அப்பா, அவங்க தாத்தா, அவங்க மூதாதையர் சுதந்திர போராட்ட தியாகிகள், இந்த மண்ணை நேசிப்பவர்கள். ஒரு வார்த்தை பேசின தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சி வைப்ரண்டா பண்ணியிருக்காரு. காங்கிரஸ் கட்சியை வலிமைப்படுத்துவர் வந்து அண்ணாமலை தான். அவருக்கு நன்றி. இதே மாதிரி என்னை தனிநபர் தாக்குதல் பண்ணணும், பேசணும், எங்க கட்சி வலிமை அடையணும். நன்றி.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.